இப்போ தான் நம்ம கடைக்கு வெலை மீன் வந்திருக்குங்க. எல்லாமே இன்றைக்கி தூண்டில் மீன் தான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்தது ஒரே ஒரு முள்ளு வாழைங்க, அரை கிலோ சைஸில். அடுத்தது மஞ்சக்கிளிங்க. இந்த மீனும் தூண்டில் மீன் தான். இதுவும் குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது புள்ளி கலவாங்க. இதுவும் நல்லா ருசியாக இருக்குங்க. குழம்பு வச்சாலும் சரி, பொரிச்சு சாப்பிட்டாலும் சரி. அடுத்தது குருவுளிங்க. விலை குறைவான ருசியான மீனுங்க. அடுத்தது நகரங்க. இந்த தடைபிடி காலத்தில் நம்மளுக்கு சங்கராவும் நெத்திலையும் கிடைக்கவே கிடைக்காதுங்க. சங்கராவுக்கு பதிலாக நம்ம நகரையை தாங்க சாப்பிட்டுக்கணும். வேஸ்டேஜே இல்லாத மீன், ருசியான மீனுங்க. அடுத்தது விலை குறைவான ருசியான மீன் மடவாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். குழம்பு வச்சிங்கனாலும் சரி, பொரிச்சு சாப்பிட்டீங்கனாலும் சரி, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அடுத்தது நண்டுங்க. ஆண் நண்டும் இருக்குது, பெண் நண்டும் இருக்குது. ரெண்டுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. விலை ரொம்ப கம்மிங்க இன்றைக்கி நண்டு. இறால் வந்து மிட் நைட்டில் வந்ததுனால நம்ம ஐஸ் அடி கொட்டிட்டாங்க. ஓரமாக மட்டும் எடுத்திருக்கேன். இது மீடியம் சைஸு, ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப சின்னதும் இல்லைங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குழம்பு வச்சாலும் சரி, ரோஸ்ட்டு போட்டாலும் சரி.